மாயா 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 அங்கே இருக்காங்க, மாயா அங்கே இருக்காங்க. மாயா பொண்ணு வந்துட்டாரு, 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 மாயா பொண்ணு வந்து குச்சி அடி நிக்கி குச்சி அடி என்னை நைட்டி பிடிச்சிருக்கிறான் பாரு, நைட்டி பிடிச்சிருக்கிறது கிழிச்சு எத்தனை நைட்டி கிழிச்சு விட்டான் தெரியுமா சின்ன பிள்ளையிலேருந்து. மீ முத்து குஞ்சு குட்டி குஞ்சா முத்துராமலிங்கம் குறும்பு முத்து குறும்பு முத்து குறும்பே அம்மாவோட ராமலிங்கம் அவரு, முத்துராமலிங்கம் அவரு, முத்துராமலிங்கம் அவரு பசுமண்லேருந்து வந்தவரா, ஒரு பசுமண்லேருந்து வந்த ராமலிங்கம்மா, ஏன் முத்துராமலிங்கம்மா ஐயாவா, எங்கள் ஐயாவா, எங்கள் ஐயா வீரமானவரா, கம்பு சண்டை போடுறவரா, குச்சி பிடுங்குறாரியா, குச்சி பிடுங்குறாரியா. லட்டு லட்டு வா வா, குட் பாய் குட் பாய். முத்து குறும்புமா, அவன் குறும்பேம்மா குறும்பேம்மா சேட்டைக்காரேம்மா. குச்சியை பிடுங்குற வேலையில் தான் இருப்பேன்டா, குச்சி வாயில் குத்திரும். வா ஆ குச்சி குச்சி பிடுங்குற பாரு. எங்கே இழுத்துட்டு போகிற அம்மாவை? அம்மா எங்கே எங்கடா இழுத்துட்டு போகிற? இருட்டுக்குள்ள எங்கடா இழுத்துட்டு போகிற? முட்டு குறும்பு முட்டு குறும்பு இருட்டா இருக்கு வா போடி மாயா. முத்து குறும்பு அவட்ட கடி வாங்காமல் இருந்துக்கிறியா? இந்த கடி வாங்காமல் இருந்துக்கியா சாமி? போக மாட்றா. உங்களுக்கு சாப்பிடு, சோறு சாப்பிடு, அம்மா நிற்கிறேன் சாப்பிடு. அவட்ட பொழுதுக்கு கடி வாங்கிட்டு சோறும் சாப்பிடாம வம்பளுக்கு அதை சோறு சாப்பிடு. முத்து வகுத்துல ஒன்றும் கிடையாது, நாலு பருக்கையை தின்றது தான். அஞ்சு நாளாக நாலஞ்சு நாளாகவே சோறு ஒழுங்காக தின்னாமல் போயிட்டேன். அதில் கொழு கொழுன்னு இருந்தேன். தண்ணி குடி. அவள் போக மாட்டா போல உள்ளுக்கு, விளாண்டுக்கிட்டு இருக்கா, நீ விளாடு. பிச்சு புடுவோனே. அவ சோறு என்ன இருக்குது, இவன் சோறு என்ன இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுவே. சரி தண்ணி குடிச்சு படுங்க. முத்து உனக்கு டப்பா எடுத்துறவா? அம்மா டப்பா எடுத்துறவா? ஆ வேணாம்மா வேணாம்மா அம்மா வேணாம்மா, போறியா? போ போ.